உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் பிரதமர் நரேந்திர மோடி வெற்றி பெற்றார். காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி தான் போட்டியிட்ட வயநாடு மற்றும் ரேபரேலி தொகுதிகளில் அமோக வெற்றி பெற்றுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் இருந்து பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றுள்ளார். காங்கிரஸ் வேட்பாளர் அஜய் ராயை விட அவர் 1,52,513 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி கேரள மாநிலம் வயநாடு தொகுதியிலும் உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி தொகுதியிலும் அமோக வெற்றி பெற்றுள்ளார். வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி தன்னை எதிர்த்து போட்டியிட்ட ஆனி ராஜாவை விட 3,64,422 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி பிஜேபி வேட்பாளர் தினேஷ் பிரதாப் சிங்கை விட 3,89,341 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா குஜராத் மாநிலம் காந்திநகர் தொகுதியில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் சோனல் ரமன் பாய் படேலை விட 7,44,716 வாக்குகள் அதிகம் பெற்று மகத்தான வெற்றி பெற்றார். உத்தரப்பிரதேசத்தின் லக்னோ தொகுதியில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் சமாஜ்வாதியின் ரவிதாஸ் மெஹ்ரோத்ராவை விட 74,424 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். கேரள மாநிலம் திருச்சூர் தொகுதியில் பிஜேபி வேட்பாளரும் நடிகருமான சுரேஷ் கோபி சுமார் 70,000த்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதன் மூலம் கேரளாவில் இருந்து மக்களவைக்கு பிஜேபி சார்பில் முதன் முறையாக எம்பி அனுப்பப்படுகிறார். திருவனந்தபுரம் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் சசி தரூர் 15,418 வாக்குகள் வித்தியாசத்தில் மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகரை வென்றார். 2019ஆம் ஆண்டு தேர்தலில் ராகுல் காந்தியை அமேதி தொகுதியில் தோற்கடித்த மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி இந்த தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் கிஷோரி லாலிடம் 1,61,266 வாக்குகள் குறைவாக பெற்று தோல்வியை தழுவினார். கர்நாடக மாநிலத்தில் மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சி வேட்பாளரும் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனும் அண்மையில் பாலியல் சர்ச்சையில் சிக்கி சிறையில் உள்ளவருமான பிரஜ்வல் ரேவண்ணா ஹாசன் மக்களவைத் தொகுதியில் 40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் மதுரா மக்களவைத் தொகுதியில் பிஜேபி வேட்பாளரும் பிரபல நடிகையுமான ஹேமமாலினி வெற்றி பெற்றார்.